எல்லாரும் solar பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மில் கட்டணத்தை இல்லாமல் ஒழிப்பது தான் நமது நிறுவனத்தின் நிகழ்வாக இருக்கின்றது. நாங்கள் உழைக்கிற காசுல பெரும்பகுதியான பகுதியை மின் கட்டணத்துக்காக செலவுகின்ற காலப்பகுதியிலே
இப்போ நீங்கள் வந்து solar panel செய்றீங்க தானே? இப்போ ஒரு காணிக்கு solar panel போட்டால் அந்த காணி என்னென்ன தகுதிகளை பெற்றிருக்க வேணும், இல்லை என்னென்ன அமைப்பு பெற்றிருக்க வேணும்?
உங்களுக்கு எவ்வளோ solar போட்ட முடியும், உங்களுடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்னு சொல்லி மின்சார சபையிடம் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த சான்றிதழை வைத்துக்கொண்டு தான் நாங்கள் மேலதிக விடயங்களை செய்வோம். ரெண்டு செக்ஷன் இருக்கு. ஒன்று வந்து நெட் அக்கௌண்டிங்னு சொல்றது, மற்றது நெட் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்றது.
இந்த மாதாந்த பெறுமதி இருக்கா, யூனிட்டுக்கான பெறுமதி, அது எப்படி கணிப்பிடப்படும்?
எடுக்கிற கால வருடங்கள் கூடுமே ஒழிய எங்களுக்கு அதாவது நட்டம் வரப்போது இல்லை. அதால
இதுக்கான கடன் வசதி எப்படி இருக்கு?
கடன் வசதி சகல பேங்க் நாங்கள் செய்கிறோம். அதாவது
உங்களுக்கு நார்மலாக லட்சமான கரண்ட் இல்லாத நேரத்தில் இந்த solar power வந்து என்ன நடக்கும்? ஆனால் சொல்லுங்க, solar பற்றி சொல்லுங்க. உங்களை solar பிராண்ட், நீங்கள் என்ன வேலை செய்றீங்க, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் தந்துட்டு இப்போ solar பற்றி சொல்லுங்க.
நான் கேலி solar கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். District manager Vavuniya. உண்மையிலே இன்றைக்கு வவுனியாவிலிருந்து நான் வந்த முக்கிய காரணம் வந்து யாழ்ப்பாணத்தில் 15வது தடவையாக இந்த வர்த்தக கண்காட்சி நடைபெறுகின்றது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். உண்மையிலே இந்த வர்த்தக கண்காட்சி மூலம் நிறைய மக்களுக்கு பலதரப்பட்ட சேவைகளை இந்த கண்காட்சி வழங்கி கொண்டிருப்பது உண்மையிலே ஒரு பெருமிதம் அடைய வேண்டிய ஒரு விடயம். அந்த வகையிலே கேலி solar என்பது இலங்கையிலே முதல் தர solar கம்பெனி என்று நான் கூறக்கூடிய காரணம் என்ன சொன்னால், உண்மையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு கிளையை யாழ்ப்பாணத்திலையும் நான் நிறுவியிருக்கிறோம், பழனி ரோட்டில். அதே மாதிரி வடபகுதி ஃபுல்லாக எங்கள்கிட்ட பெரிய பெரிய solar இதெல்லாம் செய்து நிறுவியிருக்கிறோம். அதாவது உங்களுக்கு தெரியும், குரூப் சோலார்னு சொல்கிறது. நாங்கள் பெரிய பெரிய பில்டிங்கள், பெரிய கட்டடங்களுக்கு இருக்கலாம், எங்களோட solar தான் இருக்கும் நினைக்கிறேன் நான். சொன்னால் அவ்வளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கம்பெனி கேலி solar நிறுவனம், இலங்கையில் முதல் தர solar கம்பெனி. அந்த வகையில் உண்மையில் இன்றைக்கு இந்த மக்களுக்கான மின் கட்டணம், அதாவது மின் கட்டணம்னு சொல்றது வந்து உங்களுக்கு தெரியும், நாங்கள் உழைக்கிற காசுல பெரும்பகுதியான பகுதியை மின் கட்டணத்துக்காக செலவுகின்ற காலப்பகுதியிலே மின் கட்டணத்தை இல்லாமல் செய்வது ஒன்றாக மட்டுமில்லாமல் இதோட மக்களுக்கு மேலதிக வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த கேலி solar மூலம். ஆக இந்த solar என்பது சூரிய சக்தியை மின் சக்தியாக்கி இலவசமாக நாங்கள் நீர் இறைக்கும் இயந்திரமாக இருக்கட்டும், இல்லாட்டி எங்களுடைய வீட்டு பாவனைக்குரிய கரண்டிலுக்கு இருக்க பாய்கிற எலக்ட்ரானிக் சாதனங்கள் அனைத்தையும் இலகுவாகவும் மிகவும் ஜீரோ, அதாவது ஜீரோ நிலையில் நாங்கள் இந்த மில் கட்டணத்தை இல்லாமல் ஒழிப்பது தான் நமது நிறுவனத்தின் நிகழ்வாக இருக்கின்றது. அந்த வகையிலே கேலி solar இன்றைக்கு இரண்டாவது நாளாக யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இந்த எமது solar நிறுவி நாங்கள் மக்களுக்கான சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் வந்து solar panel செய்றீங்க தானே? இப்போ ஒரு காணிக்கு solar panel போட்டால் அந்த காணி என்னென்ன தகுதிகளை பெற்றிருக்க வேணும், இல்லை என்னென்ன அமைப்பு பெற்றிருக்க வேணும்?
உண்மையில இது நல்ல கேள்வி உண்டு. உண்மையில எல்லாரும் solar பெற்றுக்கொள்ள முடியும். சில சில தகவல் இருக்கின்றது. அதாவது நாங்கள் மின்சார சபையுடன் இணைந்து செய்வதனால் அந்த மேலதிக மின் யூனிட், அதாவது அலகுகளை நாங்கள் மின் அலகுகளை நாங்கள் சிபிக்கு, அதாவது மின்சார சபைக்கு நாங்கள் விற்பனை செய்வதன் மூலமாக மின்சார சபையுடன் நாம் ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டியிருப்பதனால் மின்சார சபையை எங்களுக்காக ஒரு சான்றிதழை தர வேண்டியிருக்கின்றது. அதாவது உங்களுக்கு எவ்வளவு solar பூட்ட முடியும், உங்களுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ என்று சொல்லி மின்சார சபையிடம் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த சான்றிதழை வைத்துக்கொண்டு தான் நாங்கள் மேலதிக விடயங்களை செய்வோம்.
காணிக்கண்டு என்ன தனித்துவம் இருக்க வேணும்?
காணி என்று சொல்வது உண்மையில் உங்களுடைய லேண்டாக இருக்க வேணும். அதாவது நாங்கள் செய்கிறது ட்ரூப் solar, அதாவது நாங்கள் கூரை மேல் பூட்டப்பட்ட solar தான் நாங்கள் செய்கின்றோம். அதுக்கு தகுதி இருக்க வேண்டியது சொல்ல எத்தனை கிலோவேட்ஸ் என்று சொல்லி அதுக்குரிய அளவீடுகள் இருக்கின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு 20 கிலோவேட் solar போட்டோம்னு சொன்னால் நாங்கள் கடைசி 1600 ஸ்கொயர் ஃபீட் எங்களுக்கு வேண்டி இருக்கும். அதாவது அந்த கூரை வந்து எங்களுக்கு solar போட்டக்கூடிய தகுதியை பெற்றிருக்க வேண்டிய இருக்கும்.
த்ரீ ஃபேஸ் லைனை பத்தி.
அது வந்து எங்களுக்கு நார்மலாக ரெண்டு செக்ஷன் இருக்கு. ஒன்று வந்து நெட் அக்கௌண்டிங்னு சொல்கிறது, மற்றது நெட் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்கிறது. நெட் அக்கௌண்டிங் சொல்கிறது நாங்கள் வீடுகளில் வருகின்ற மின் கட்டணத்தை ஈடு செய்து மேலதிக பணத்தினை நாங்கள் சிபி விற்பதன் மூலமாக கிடைக்கின்ற வருமானத்தை நான் நெட் அக்கௌண்டிங்னு சொல்லுவோம். நெட் ப்ளஸ் ப்ளஸ் என்று சொல்கிறது வந்து நாங்கள் வெறுமனையே எங்களுடைய மின்மானிக்குரிய மின் கட்டணத்தை நாங்கள் செலுத்தி கொண்டு நாங்கள் சோலாரில் வருகின்ற யூனிட்ஸ் அலகுகளை நாங்கள் மின் அலகுகளை நாங்கள் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு விற்பதன் மூலமாக வருகின்ற வருமானத்தை எமது வங்கிக்கு இலங்கையினுடைய மின்சார சபை எங்களுக்கு வழங்கும் அந்த பணத்தினை.
அந்த மாதாந்த பெறுமதி இருக்கா, யூனிட்டுக்கான பெறுமதி, அது எப்படி கணிப்பிடப்படும்? நீங்க எக்ரிமெண்ட் போட ஒரு யூனிட் கணக்கு இருக்கும், அந்த கணக்கா இல்லது என்ன மாதிரி கணக்கு இருக்கும்? இப்போ அன்றாடம் இப்போ யூனிட் ப்ரைஸ் குறைஞ்சுண்டா, கவர்மெண்டால குறைஞ்சுண்டா இதுக்கு குறையுமா?
இல்லை இல்லை, அப்படித்தான். மின் அலகுக்குரிய வருமானங்களை, அதாவது பெறுமதிகளை தருவது வந்து இலங்கையினுடைய மின்சார சபையினுடைய கையில் தான் இருக்கின்றது. அதாவது முதல் ஆரம்பத்தில் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது 37 ரூபா ஒரு அலகுக்கு, தற்பொழுது 27 ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது.
அதாவது நீங்க இந்த சுருட்டும் சக்கரம் வந்து சரியான இடத்தில் வந்து ஒரே நேரத்தில் வந்து நிற்க வேண்டும். அப்படி நின்னாதான் அதனுடைய பரிசுகள் இங்க கிடைக்கும்.
இன்னும் குறைப்பதற்குரிய நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதனால ஒரே இடத்துல நீங்க வந்து சுருட்டினால்தான் அந்த சக்கரம் உங்களுடையுமே பரிசுகளை நாங்கள் உங்களுக்கு தயாராக இருக்கிறோம்.
இருந்தாலும் என்ன இருந்தாலும் எங்களுடைய அந்த வருமானத்தை எடுக்கிற கால வருடங்கள் கூடுமே ஒழிய எங்களுக்கு அதாவது நட்டம் வரப்போது இல்லை.
சரி, எங்களுடைய ரூபிலிருந்து 10வது ரூபாய்க்கு மேலாக வெற்றி பெறவர்கள் இருந்தால்
அதால்
இதுக்கான கடன் வசதி எப்படி இருக்கு?
எங்களுடைய பதிவு செய்து கொண்டு இந்த சுருட்டும் சக்கரத்திலே நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் தருகிறோம்.
கடன் வசதி சகல பேங்கும் நாங்கள் செய்கிறோம். அதாவது நாங்கள் பெரிய பெரிய ப்ரொஜெக்டுகளை தான் செய்திருக்கிறோம். கொமர்ஷியல் பேங்க் ஊடாக, சம்பத் பேங்க் ஊடாக, பீப்புள்ஸ் பேங்க் மற்றும் மக்கள் வங்கி, மற்றும் சிங்கர் ஃபைனான்ஸ், நிறைய கம்பெனிகள், அலையன்ஸ் ஃபைனான்ஸ் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
சரி, மக்கள் மத்தியில வேற விழிப்புணர்வா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சரி, உங்கள் விருப்பத்தில் இருக்கக்கூடிய 10,000 ரூபாய்க்கு மேலாக 15,000 அல்லது 20,000 அதற்கு மேலாக இருக்கக்கூடிய நெல் பெட்டகங்கள் உங்கள் கைகளிலே இருந்தால் நீங்க வந்து பதிவு செய்து கொள்ளுங்க.
உண்மையிலே இது வந்து இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுதுதான் விரிவடைந்து வருகின்றது. இந்த வருமானம் என்பது நாங்கள் வெறுமனையே தெரியும் உங்களுக்கு தோட்டங்கள் செய்து இருக்கின்ற வருமானங்கள் இருக்கின்றது.
பதிவு செய்து கொண்டு சுழற்றுகிற சக்கரத்திலே வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்டசாலிக்கு நாங்கள் பரிசுகளை வழங்க எங்களுடைய பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதை விட இதில் வந்து இப்போ நிறைய இன்னும் முதலீட்டாளர்கள் சோலாரில் தான் இன்வெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கின்றோம், முதலீடு செய்து கொண்டிருக்கின்றோம்.
என்று யார் யாருக்கு பரிசுகளை அள்ளி செல்ல போகிறார்கள்? நீங்களும் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள், வாருங்கள்.
கரண்ட் இல்லாத நேரத்துல இப்ப எங்களுக்கு நார்மலாக லட்சமான கரண்ட் இல்லாத நேரத்துல இந்த solar power வந்து என்ன நடக்கும்?
எங்களுடைய வருகின்ற பொழுது உங்களுடைய பரிசுகளை எடுத்து உங்கள் 10,000 ரூபாய்க்கு மேலாக மின்கட்டணங்கள் அல்லது வருகின்ற பொழுது உங்களுடைய குறியீடுகளை எங்களுடைய இடத்துல வந்து காமிக்கலாம்.
உண்மையில நீங்கள் சொல்வது வந்து ஆஃப் கிரிட்னு சொல்றது. நாங்கள் செய்கிற ஒன் கிரிட் தான் அவ்வளோ காய்த்த நான் இனி இப்போ சொல்கிறது ஆஃப் கிரிட். ஆஃப் கிரிட் சொல்கிறது வந்து நீங்கள் உங்களுடைய மின் கட்டணத்தை நீங்களே யூஸ் பண்ணலாம்.
காமிக்கும் பொழுது உங்களுடைய பேர்கள் பதிவு செய்யப்படும்.
அதாவது பேட்டரி பேக்கப்ன்றது சொல்றது.
அதனைத் தொடர்ந்து உங்களுக்கான சுழட்டுங்கள் சக்கரங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
பேட்டரி சூரியகாலத்திலிருந்து வருகின்ற மின்சக்தியை பேட்டரியில சேமித்து எங்களுக்காக அந்த வீட்டுக்குரிய மின்கலத்தை நாங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கலாம். அது இப்போ
இன்றைக்கு இந்த நிகழ்வை தவிர வேறு எங்கே உங்களை கண்டாக்ட் பண்ணக்கூடிய மாதிரி நம்பர்கள் இருந்தால் சொல்லுங்க.
எங்களோட நிறுவனம் வந்து ஹொட்லைன் இருக்குது. வந்து கேலி solar என்று நீங்கள் உங்களோட கூகுளில் சர்ச் பண்ணாலே நம்பர் 1 solar கம்பெனி கூகுளில் கேலி solar தான் வரும். அதே டைமில் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வட மாகாணத்தில் பிராந்திய நிறுவனத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
சரி, நீங்களும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இலங்கையினுடைய முதல் தர ஏடி solar இன்றைய தினம் எங்களுடைய சலங்கனை யாழ்ப்பாணம் முற்றவெளி பிரதான வளாகத்திலே நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
பலாலி ரோட்டில் தபால்பட்டி சந்தி. அதில் எங்களோட
எங்களுடைய 15வது வருடம்
நன்றி.
நன்றி நன்றி.
எங்களுடைய சர்வ